என்ன தோழி, ரெண்டு பேரும் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் ரெண்டா ஒன்றா படித்தாங்களா?
ம்.
ஜெயலலிதா அப்போவே வந்து சர்ச் பார்க் கான்வென்ட் ஸ்டூடெண்ட்டு. அவங்க அம்மா யார்? ஆறுமுகம் சின்னையனுடைய அக்கா. அதை விட பெரிய தியாகம் பண்ணியிருக்கு. அதே முதலமைச்சராக இருக்கலாமா?
ம்.
இதுதான் இந்த அதிமுக தொண்டனுடைய ஜனநாயகம். அதனால உதயநிதி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த சேலத்தில் வந்து இளைஞரணி மாநில மாநாடு இரண்டாவது மாநில மாநாடு நடக்க போகுது. இந்த மாநாட்டில் வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலினை வந்து துணை முதல்வர் அறிவிக்க போகிறதா வந்து ஒரு பேச்சு எடுபடுது. என்ன உண்மையா, என்ன என்ன பின்னணி அது?
இல்லை, இப்போ அவசர அவசரமாக
ம்.
உதயநிதியை
ம்.
துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டிய கட்டாயத்தில் திமுக இருக்கு.
ம்.
ஏன்னு கேட்டால், இதே போன்ற ஒரு கட்டாயத்தில் நீங்கள் அவங்க தாத்தா கருணாநிதி இருந்த பொழுது உதயநிதியினுடைய தந்தை ஸ்டாலினை இதே போன்று துணை முதலமைச்சர் ஆக்கினார்.
ம். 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 இரண்டாயிரத்தி ஒன்பதா?
ஆமாம் ஆமாம்.
ம்.
அப்போது இதே போன்று வரலாறு இப் என்ன கால காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அடுத்த முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நோக்கி உதயநிதியை நகர்த்த வேண்டியிருக்கு.
ம். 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 ம்.
ஏன்னா அடுத்த முதலமைச்சர் நாற்காலிக்கு போட்டி வந்து விடக்கூடாது.
ம்.
இப்போ இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், மந்திரிகள், மூத்த அமைச்சர்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம்.
ம். ம். கட்டாயம்.
அதே போன்று கால அவகாசமும் தேவைப்படுது.
ம்.
நீங்கள் அடுத்த தேர்தல் அவர் தான் முதலமைச்சர்னா டக்குன்னு ஏற்றுக்க மாட்டான்.
ஆமாம்.
அப்போது அவர்களை என்ன பண்ணுறது, கொஞ்சம் காலகட்டத்துக்கு அவரை துணை முதலமைச்சராக அறிவித்து அவரை அனைத்து அமைச்சர்களோடும் அவரை இப்போவே அவர் துணை முதலமைச்சர் மாதிரி தான்.
ம். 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 ஆமாம்.
நீங்கள் துரைமுருகன் சொல்கிறாரு, நான் அவங்க தாத்தா அமைச்சரவையிலும் நான் அமைச்சர், அவங்க மகன் ஸ்டாலின் அமைச்சரவையிலும் உதயநிதி அமைச்சரவை அமைத்தாலும் நான் அதில் அமைச்சராக இருப்பேன்.
ம். ம். அமைச்சர். அமைச்சர். ம்.
அவருடைய மகன் இன்பநிதி அமைச்சரவை அமைத்தாலும் நானும் அதில் இந்த ரயிலில் பஸ்ஸில் துண்டு போட்டு வைக்கிற மாதிரி.
அமைச்சர்.
அப்போது துரைமுருகன் சொல்கிறார். துரைமுருகன் தான் இப்போ இருக்கிறதுலையே சீனியர்.
சீனியர். ம்.
ஆமாம். இப்போ அவரே அதை ஏற்றுக்கொண்ட பொழுது கடைக்கோடி தொண்டை எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டான்.
ம். Super senior. ம். ம்.
இப்போ இதற்கான அவசியம். இப்போ போட்டி வேட்பாளர் யாருன்னா இப்போ கனிமொழி இருக்குது, அதுவும் கலைஞருடைய புள்ள.
ம்.
அப்போ கலைஞருடைய மகள், கவிஞர், நாடாளுமன்ற உறுப்பினர், நீங்கள் டெல்லி அரசியல் தெரிந்தவர், இப்படி பல முகம் இருக்கு அந்த அம்மாவுக்கு.
உறுப்பினர். ம். ம்.
அப்போது இந்த இப்போ நீங்கள் அழகிரி முகத்தை ஸ்டாலினை வைத்து முறியடித்தார்கள்.
ம்.
உதயநிதி முகத்தை கனிமொழிய அரசியலில் இரண்டாம் கட்டத்துக்கு கொண்டு போகணும்.
ம்.
அப்போது உதயநிதி முதலமைச்சர் நாற்காலிக்கு வருவதற்கு எந்த எதிர்ப்பும் இருக்கக்கூடாது.
ம்.
அதுக்கு இப்போ இருந்த
ம். வேலை பார்க்குறாங்க. ம்.
உதயநிதியை கட்சி தொண்டர்கள், இளைஞரணி இளைஞரணி பூரா ஏற்றுக்கொள்வார்கள்.
ம். ம்.
முதியோர் இளைஞரணி ஏற்றுக்கொண்டாலே முதியோர் அணியும் ஏற்றுக்கொள்ளும்.
ஏற்றுக்கொண்டு. ம்.
இதுதான்
இந்த மாநாடை முன்னின்று நடத்துகிறாரு நேரு தான் வந்து, அமைச்சர் கே நேரு தான் வந்து பொறுப்பு கொடுத்து அவர் தான் எல்லா வேலையும் முன்னின்று நடத்துகிறாரு.
ஆமாம், அவர் தான் பொறுப்பு கொடுத்துருக்கு.
இப்போ சீனியர் சூப்பர் சீனியர் அவர் ஒருத்தர் இருக்கார்.
ம்,
அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து துரைமுருகன், நேரு, ஐ பெரியசாமிலாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் ஏற்றுப்பாங்களா? ஏற்கனவே வந்து ஐ பெரியசாமி வந்து அமைச்சர் ஐ பெரியசாமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திமுக மேலேயும் முதல்வர் மேலேயும் ஒரு அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? அவங்களாம் ஏற்றுப்பாங்களா?
அதாவது அவருடைய மகனுக்கு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார், செந்தில் இருக்கார்.
ம். செந்தில்கும். ஆமாம்.
அப்போது அவரை சமாதானப்படுத்துவதற்கு தான் செந்தில சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்துருக்காங்க.
ம்.
நேரு நேருடைய மகனுக்கு ஒரு அமைச்சர் இது எம்பி பதவி கொடுக்க போகிறாங்க அருணுக்கு.
எம்பி அருணுக்கு. ஆ.
அதே போல் துரைமுருகனுடைய பையனுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர், பொன்முடியுடைய மகனுக்கு நாடா.
ம். ம். நாடாளுமன்ற
இதெல்லாம் எதுக்கு? அவர்களை சமாதானப்படுத்துவதற்கு.
சமாதானப்படுத்துகிறதா?
அதே தான். அப்போ அதாவது பொன்முடியுடைய மகன், துரைமுருகன் பையன், ஐபி பையன், நேரு பையன், இந்த பையனெல்லாம் ஸ்டாலின் பையனோட இணக்கம்.
சரி. ம். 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 சரி. ஆ.
அடுத்த எதிர்கால இளைஞரணி இவங்க தானே.
இவ இவங்க மட்டும் ஓட்டு போட்டால் போதுமா? மக்கள் தொண்டர்கள் ஓட்டு போட வேணாமா?
தொண்டர்களுக்கு உணர்ச்சி இல்லாத கட்சி தான் திமுக, அதிமுக.
ம்.
தொண்டர்களை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்பட்டால் கட்சி விட்டு வெளியே போயிடணும்.
ம். அது ம்.
திமுக அதிமுக ரெண்டுமே எப்படி கட்சினா, நீங்கள் உதாரணத்திற்கு ஒரு பொதுக்குழு கூடுது, அதிமுகவிலையும் பொதுக்குழு கூடும், திமுகவிலையும் பொதுக்குழு கூடும்.
ம். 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 ம்.
இங்கே ஜனநாயகம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது நீங்கள் உலகம் பூராவும் தெரியும்.
ம். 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 ம்.
ஆனால் அதிமுக திமுக பொதுக்குழு அதான் ஜனநாயகத்தினுடைய ஆணிவேர், ஒரு கட்சியினுடைய ஜனநாயக கட்டமைப்பு, அதுதான் ஜென்ரல் பாடி.
ம். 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 ம்.
இது எப்படி நீங்கள் நடக்கும்னா, திமுக அதிமுகவில் ஜெயலலிதா பொதுக்குழு கூட்டத்துக்கு வரும்போதே காலை சிற்றுண்டி சாப்பிடும்போதே நீங்கள் பொதுக்குழு தீர்மானத்தை எழுதிட்டு வந்துடும்.
ம். ம்.
கருணாநிதி என்ன பண்ணுவார்? நீங்கள் இட்லி சட்னி சாப்பிடும்போதே
பொதுக்குழு தீர்மானம் தான்.
பொதுக்குழு தீர்மானத்தை எழுதிடுவார். பொதுக்குழு தீர்மானம் ஆ வார வார பொதுக்குழு தீர்மானம் எப்போ எழுதணும்னா, நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டாயிரம் பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்திருப்பான், ரெண்டாயிரம் ஒன்றிய செயலாளர்கள் வந்திருப்பான்.
ஏன் முதல் நாள் எழுத மாட்டாங்களா? ம். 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 ம்.
அவர்களை பூரா பேச விட்டு அந்த பகுதி தொகுதியினுடைய கா பல்ஸு, அதுதான் கட்சியினுடைய நாடி துடிப்பு, அதை பதிவு செய்வது தான் பொதுக்குழு.
ம். கருத்துக்கள் கேட்டு அவங்களோட ஆலோசனை. ம். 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 பொதுக்குழு
ஆனால் இது எப்படி நடக்கும்?
வீட்டிலே தயார் பண்ணிட்டு வர்றது. ம்.
அப்போ இது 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 இதுக்கு பேர் ஜனநாயக அமைப்பா?
ம். ம்.
பொதுக்குழு யாராவது பேசிட்டு வீட்டுக்கு போயிட முடியுமா?
அதுக்குள்ளே ஒரு பதவி பணாலயம்.
ஆ, திமுக அதுதான், அண்ணா திமுக தான்.
ம் ம் அதிமுக.
நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த கட்சிகள்லாம் எவ்வளோ ஜனநாயக பூர்வமான கட்சின்னு சொல்கிறேன்.
ம் ம்
எம்ஜிஆர் எண்பத்தி ஏழில் மர மரணம் அடைந்து விட்டார்.
ம்
மரணம் அடைந்த பிறகு ஆர் எம் வீரப்ப எல்லா எம்எல்ஏ கையெழுத்து வாங்கிட்டு நேராக எங்கே போகிறாரு? ஆளுநர் மாளிகைக்கு போகிறார். எதுக்கு?
முதல்வராக போகிறோம்.
ஆ, தொண்டன் பூரா ஆர்எம்விப்புக்கா ஓட்டு போட்டான், ஆர்எம்வி முதலமைச்சர் ஆகிறக்கா ஆகிறக்கா ஓட்டு போட்டான்.
ம் இல்லை எம்ஜிஆர். ம்
இந்த திராவிட இயக்கங்களுடைய ஜனநாயகத்தை பாருங்க.
ம் ம்
உடனே ஆளுநர் மாளிகைக்கு ஆளை அனுப்பி, ஒரு காரை அனுப்பி ஆர்எம்வியை உள்ளே போகிறதுக்கு முந்தைய கூட்டு வர சொல்லி, எங்கேருந்து ஒரு கார் போகுது? ராமாபுரம் தோட்டத்துலேருந்து ஒரு கார் போகுது.
ம்
பதறி போய் ஆர்எம்வி என்ன பண்ணுறாரு?
திரும்பி வராரா?
திரும்பி வர்றாரு.
ம்
வந்தால் ராமாபுரம் தோட்டத்தில் ஜானகி அம்மா, லதா, கே ஆர் விஜயா, மஞ்சுளா எல்லாம் எம்ஜிஆருடைய கதாநாயகிகள்.
ஜானகி அம்மா. ம் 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 கதாநாயகன். ஆ
நாலு பேர் இருக்காங்க. ஜெயலலிதா அதில் இல்லை, இருக்காங்க.
ம் ம் ம்
அப்போது ஆர்எம் வீட்டை கே ஆர் விஜயா சொல்லுது, தமிழ்நாட்டுடைய ஜனநாயகமும் தமிழனுடைய தளபதி.
ம் ம் ம்
நீ கேட்டீங்கல்ல, தொண்டை ஏற்றுக்குவானா?
ம் ம் ம்
அந்த தொண்டன் கதையை சொல்கிறேன். ஜானகி மாடியில் இருக்கு, நான்கு பேர் மாடியில் இருக்காங்க.
ம் ம் ம்
பதறி போய் போகிறார் ஆர் எம் வீரப்பன். போய் என்னென்னு கேட்குறாரு. ஜெய கே ஆர் விஜயா சொல்லுது, அக்காவே முதலமைச்சராக போகிறாங்க.
ம் ஜானகி அம்மாவை.
யாரு? ஆமாம்.
ம்
அப்போ ஜானகி சொல்லுது, என்னால் முதலமைச்சராக ஆகி இந்த சோகத்தில் என்னால் என்னால் முடியாது, நீ முதலமைச்சராயிரு.
முடியாது. ம் Saroja.
யார? K R Vijaya.
K K R Vijaya. ம் ம் போடுறாங்க.
K R விஜயாவை என்னால் இந்த சோகத்தில் போய் நான் எனக்கு ப்ரைவேசி வேணும், என்னால் நீ ஆயிரு.
ம் முடியாது.
யார?
ம் கேஆர் விஜயா.
கே ஆர் விஜயாவை. கே ஆர் விஜயா வேலாயுத நாயருடைய இரண்டாவது மனைவி.
ம்
ஸ்பென்சர் பிளாசா இருக்குல்ல, வேலாயுத நாயருடைய இரண்டாவது மனைவி.
ஆமாம்.
அந்தம்மா சொல்லுது, என்னால் இந்த டென்ஷனான வேலையெல்லாம் செய்ய முடியாது, அவரே தலைவரையே பார்த்துருக்கேன், தலைவரே பல சமயம் ரொம்ப கோபமாக இருப்பார், அதனால் என்னால் முடியாது.
ம் ம் முடியாது.
ஏ லதா நீ ஆயிரு.
ம் ஏலம் விட்றாங்களா முதல்ல?
யாரு? ஆ, ஏலம் விடலை, எனக்கு வேண்டாம் உனக்கு வேண்டாம்.
ஆ
ஏலங்கிறது நீங்கள் பெருமதியான பொருளை தான் ஏலம் எடுப்பாங்க, நிராகரிக்கிறது இல்லை, விளையாட்டு பொருளாக இருக்கு.
சரி, அப்போ நம்ம நிராகரிக்கிறேன்னு சொல்கிறது நிரா ஆ விளையாட்டு பொருளை பொம்மை தூக்கி விளாடுற மாதிரி. ம்
ஆ, அப்போ லதாவை நீ அந்த அம்மா ராமநாதபுர ராஜாவினுடைய வைப்பாட்டி மகள்.
ம் ம்
ஆமாம். லதா சொல்லுது, என் நம்மளாம் வேண்டாம், இவ இதுக்கு கரெக்டான ஆள்.
ம்
யார்?
ம் மஞ்சள்.
மஞ்சுளா, விஜயகுமாருடைய இரண்டாவது மனைவி.
ஆ மனைவி மனைவி.
எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் லதா, மஞ்சுளா ரெண்டு பேரும் எங்கே வச்சுருந்தாரு?
ம் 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 ம்
சிங்கப்பூரில் வச்சுருந்தார். யாரும் தொட்டக்கூடாதுன்னு. பண்ணையாருடைய சின்ன வீட்டை யாரும் தொட்டக்கூடாது, தொட்ட அடி விழுகும்.
ம் ம்
நீங்கள் ஜெயலலிதாவை மதுரையில் பழக்கடை பாண்டி பின்னாடி இருந்து தள்ளினார் என்பதனால அவர் என்ன ஆனாரே தெரியல இன்னைக்கு வரைக்கும்.
ம் பழக்கடை பாண்டியன்.
ஜெயலலிதா தொட்டக்கூடாது.
ம்
இப்போ அதே போல் முதலமைச்சர் பதவி ஜானகியா, மஞ்சுளாவா, லதாவா, கேஆர் விஜயாவா?
ம் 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 ம்
அப்போ யாரும் ஒத்துக்கல. சரி நானே இருக்கிறேன்.
ம் ம்
யார்? ஜானகி இருந்ததா இல்லையா முதலமைச்சரா?
இருந்தாங்க.
அப்போது இதுதான் அதிமுக திமுகனுடைய ஜனநாயகம்.
ம்
இப்போ ஜ ஜெயலலிதா மறைந்த பிறகு யார் முதலமைச்சர் வேட்பாளர்? யார்? சசிகலா.
சீக்கிரம்.
ஜெயலலிதா வீட்டில் பத்து பாத்திரம் கழுவி அந்த அம்மாவுக்கு, அந்த அம்மா ஐஏஎஸ்ஆ ஐபிஎஸ்ஆ இல்லை ஏதாவது கட்சி பொதுச் செயலாளரா, எதுவுமே இல்லை.
ம் ம் தோ
அப்போது திமுகவை பொறுத்தவரை திமுகவினுடைய ஒரு கோடி தொண்டனும் மிக எளிதாக ஸ்டாலினை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டார்கள்.
ம் ம் ம்
அழகிரி அந்த ரேஸிலிருந்து விரட்டப்பட்டார்.
தூக்கிட்டாங்க. ம் இல்லை, ஸ்டாலினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பின்னணி இருக்குது, நீண்ட கால பின்னணி இருக்குது.
அதே போல தான் நீங்கள்
அவர் அவர் தந்தை காலத்துலேருந்து நிறையா மிஷா பார்த்ததை எல்லாம் சொல்லிட்டு வராங்க. மேயராக இருந்திருக்காரு இது இருக்குது. இப்போ உதயநிதிக்கு அந்த மாதிரி ஒரு பின்னணி இல்லை. இல்லை திடீர்னு திடீர் திடீர்னு இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி, இன்ஸ்டன்ட் ஃபுட்டு மாதிரி திடீர்னு உள்ளே வந்தவர் தானே அவர். ஸோ அதனால் வந்து என்னடான்னா இப்போ இந்த உதயனோட வருகையை வந்து இவங்க திமுக அதிமுக விட்டுருங்க. இப்போ பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலை வந்து ரொம்ப வாரிசு அரசியல் பற்றி பிஜேபி அண்ணாமலை விடுங்க, பிஜேபி வந்து ரொம்ப தெளிவாக பேசுகிறாங்க. வாரிசு அரசியல் வந்து இந்தியா முழுக்க எந்தெந்த மாநிலங்கள்லாம் வாரிசு அரசியல் சொல்லி வாரிசு அரசியல் மக்கள்கிட்ட கொண்டு போகிறாங்க. அப்படின்றப்போ வந்து அவங்களுக்கு ஒரு செட் இது வந்து ஒரு செட்பேக் ஆகாதா உதயநிதி வரப்போ அவங்களுக்கு?
இல்லை, தமிழ்நாட்டு அரசியல் அப்படி இல்லை.
ம்
நீங்கள் அமித்ஷாவுடைய பையன் ஜெய்ஷா ஆல் இண்டியா கிரிக்கெட் கமிட்டியினுடைய தலைவர்.
ம்
அவர் கிரிக்கெட் பந்தை கூட பார்த்துருக்க மாட்டார்.
தலைவர். ம்
அமித்ஷா பையன் என்பதனால எவ்வளவு பெரிய பொறுப்பு யாருக்கு வருது?
ஜெய்ஷாக்கு வருது.
ஜெய்ஷாவுக்கு வருது. அப்போ இது இது வாரிசு அரசியல் இல்லையா?
ம் இல்லை, அது வந்து ஒரு ஒரு ஹானரபிள் போஸ்ட்டுன்னு ஒரு அது வந்து பல கோடிகள் விளையாடுற ஒரு புழங்குற இடம் அது.
ஆ
இது நேரடியாக வந்து மக்களுக்கு நேரடியாக சம்மந்தப்பட்ட இடம் இல்லை. இப்போ கிரிக்கெட் வந்து மக்களுக்கு நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா ஒரு வகையில் விளையாட்டு பிரியர்கள் இருப்பாங்க நிறைய. இல்லை, அது வந்து மக்களுடைய கான்ஸ்டியூஷனில் எடுக்கிற இடமா இருக்கலாம். முதல்வர்ன்றது வந்து அரசியல் சட்டத்தை நிர்வாக போகிற இடமா இருக்குல்ல, அது அங்கே அது ஒரு அந்த இடமா இருக்குது. பட் அது வேறு இடம் இடமா இருக்குல்ல. இது
இல்லை, இந்திய அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் நூறாண்டு காலம் வரலாறு உள்ள காங்கிரஸ் கட்சி, மோதிலால் நேரு அவருடைய மகன் ஜவஹர்லால் நேரு, ஜவஹர்லாலுடைய மகள் இந்திரா காந்தி, இந்திரா காந்தியினுடைய மகன் ரா சஞ்சய் காந்தி, அப்புறம் ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, இப்படி தான் இருக்குது.
ம் ம் காந்தி, பிரியங்கா காந்தி. ம்
நீங்கள் காங்கிரஸ் என்ன, ராஜீவ் மரணத்திற்கு பிறகு காங்கிரஸ் என்ன ஆச்சுன்னே தெரியல.
ம் ம்
இந்திரா காந்தி மரணத்துக்கு பிறகு என்ன ஆச்சுன்னே தெரியல.
ம்
இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் உயிரோடு இருக்குது, இந்தியாவுடைய பிரதான எதிர்கட்சியாக இருக்கு.
ம்
இப்போ ராகுல் காந்தி தானே இந்தியாவுடைய நூற்றி நாற்பது கோடி பேருக்கு அடையாளமாக இருக்கார். இது வாரிசு இல்லையா?
இல்லை, இதைத்தான் அவங்களும் சொல்கிறாங்கல்ல, இதைத்தான் பிஜேபி ம் கேட்டுக்கொள்கிறான்.
இல்லை, இது மக்கள் ஏற்றுக்கொண்டான். மக்கள், நீங்கள் அரசியலுங்கிறது பிஜேபி முடிவு பண்ணுறதா, மக்கள் முடிவு பண்ணுறது?
இல்லை, மக் மக்கள் முடிவு பண்ணுறது தான் அது.
நீங்கள் யூபியில் முலாயம் சிங்குக்கு யாதவ் பின்னாடி அகிலேஷ் தான் அரசியல் இருக்கார், லல்லுக்கு பின்னாடி தேஜஸ்வி யாதவ் தான் அரசியல்.
ம்
மக்கள் ஏற்றுட்டு ஓட்டு போடுறானே, முதலமைச்சருக்கு ஓட்டு போடுறான், துணை முதலமைச்சருக்கு ஓட்டு போடுறான்.
ம் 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 இல்லை,
உ பால் தாக்கரே எங்கே மகாராஷ்டிராவில் பையன் உத்தவ் தாக்கரே, ஆதித்யா தாக்கரே.
ம்
மக்கள் புற புறக்கணிக்க வேண்டியது யார்? மக்கள்.
மக்கள்
மக்களை ஏற்றுக்கிட்டான். இப்போ உதயநிதி சேப்பாக்கத்தில் இன்னும் ஜெயிக்கிறாரா இல்லையா? அப்போ தோற்றுக்கணுமா இல்லையா?
அபராம அபரிதமாக. ம்
மக்களே அவ்வளோ முடியாதியா, நீ வேற ஆளை வர சொல்லு.
ம் ம் ம்
அப்போ முடிவு செய்ய வேண்டியது மக்கள்.
மக்கள்.
நீங்கள் ஒரிசாவில் என்ன நடக்குது? பிஜு பட்நாயக் மகன், சாரி பிஜு நவீன் பட்நாயக் மக்களை ஏற்றுக்கிட்டானா இல்லையா?
நவீன் நவீன் பட்நாயக்
கர்நாடகாவில் எடியூரப்பா மகன், தேவகவுடா மகன் குமாரசாமி ஏற்றுக்கிட்டானா இல்லையா? இந்தியாவை பொறுத்தவரை ஆ இந்தியாவில் காஷ்மீரில் ஷேக் அப்துல்லா, ஃபரூக் அப்துல்லா, முகமதி மும்தி அப்துல்லா, அப்படி இப்படி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரசியல் என்பது தேர்தல் திருவிழா தான்.
வாரிசு அரசியல் ஒரு உமர் அப்துல்லா. ம் ம் ம்
இரநூறுவாய்க்கு ஓட்டு போடுறான், ஐநூறுரூவாய்க்கு ஓட்டு போடுறான், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஓட்டு போடுறான்.
ம்
அப்போது இந்தியாவை பொறுத்தவரை அரசியல் என்பது ஒரு திருவிழா.
ம் ஓ
அதனால் இங்கே இந்த மக்கள் வந்து தகுதியான தலைவரை நீங்கள் தேர்ந்தெடுக்கவே மாட்டான்.
ம் சரி. ம்
அதனால் உதயநிதியினுடைய அரசியல், நீங்கள் ஜெயலலிதா என்ன சொல்லுச்சு?
ம் ம்
உடன்கட்டை ஏற போகிற யாருக்கு?
ம் சரி.
எம்ஜிஆருக்கு சொல்லிச்சா இல்லையா? வேறு ஜெயலலிதாக்கு என்ன தகுதி இருக்குது?
ம்
நான் எம்ஜிஆரோட இருபத்தாறு படத்தில் கதாநாயகி டூயட் பண்ணது, வேற என்ன தகுதி இருக்குது?
இப்படி. ம் ம்
அதனால் உதய உதயநிதியினுடைய அரசியல் வருகை திமுக தொண்டன் தான் கவலைப்படணும்.
ம்
ஒரு கோடி தொண்டன் இருக்கிறான், அந்த தொண்டனும் கவலைப்படலை, மக்களும் கவலைப்படலை.
ம் ம்
அதனால் இது பெரிய அளவில்.
இது இப்போ உதயநிதி வந்து தக்க வச்சுப்பாரா? இப்போ அவருக்கு வந்து ஒரு துணை முதல்வர், அடுத்த முதல்வர் முகமாக வர்றாரு அவர், திமுக முகமாக இருக்க போகிறார் அவர் தான். அதை வந்து அவர் தக்க வச்சுப்பாரா? அவருக்கு அவருக்கான அந்த அந்த கேப்ப கேப்பபிள் இருக்குது அவருக்கு.
நீங்கள் இப்போ ஸ்டாலினுக்கு என்ன கேப்பபிள் இருந்தது?
ம்
ஆ அவர் நம்ம ஐரோப்பா நாட்டு யுத்த காலத்துலேருந்து வந்தாரா? இல்லை.
ம் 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 ம்
ஆ இப்போ இல்லை. ஜெயலலிதா தொண்ணூற்றி ஒன்றில் முதலமைச்சர் ஆகும்போது அந்த அம்மா என்ன இந்திரா காந்தி ட்ரைனிங் எடுத்ததா? இல்லை.
ம் ம் காலம் காலம் அவங்களை அழைத்து சொல்லணும்.
ஆ ஆ இதுதான் வரலாறு.
ஆ ம் ம் ம்
அதனால் உதயநிதி ஒரு வலுவான திமுக கட்சியினுடைய வேட்பாளர்.
ம்
அதனால் அவர் நாளைக்கே துணை முதலமைச்சர் ஆகாமல் முதலமைச்சர் ஆனால் கூட இங்கே ஒரு வாரம் என்னவா இருக்கும்?
திருவிழாவாக தான் இருக்கும்.
ஆ இது தமிழ்நாட்டினுடைய தலைவிதி.
விதி, தலை விதி. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.